செய்ய மாவு, தோசை மாவு மூணு கரண்டி எடுத்து போட்டுக்குவோம். அதோட ஏலக்காய் அரை ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் ரவா போட்டுக்குவோம். ரெண்டு ஸ்பூன் மைதா எடுத்து வச்சுருக்கேன், மைதா போட்டுக்குவோம். வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், வெல்லம் ஆட் பண்ணிக்குவோம். ரெண்டு ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நல்லா க மிக்ஸ் பண்ணிக்குவோம். அரை மணி நேரம் கலக்கி ஊறட்டும். ஊறினோடனே அப்புறம் செய்யும்போது காட்டுறேன். சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுக்குவோம். கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்ல ஒரு இது ஊற்று, ஃபுல்லாக ஊற்று. அப்படியே வச்சு மூடி வச்சுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடினோடனே அப்புறம் திறந்து பார்ப்போம். திருப்பி போடுவோம்.
அழகா வந்துட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனோடனே எடுத்துக்கலாம். வெந்தோடனே.